இன்றைக்கி என்னோட morning to evening routine video தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஜுவல்லரி கேபினெட் வந்து நான் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ டூர் காட்டுறேன்னு சொல்லிட்டு வே பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் கத்திரிக்காய் கடையல். அதிலே எல்லாத்தையும் வதக்க போகிறோங்க. ஸோ கொஞ்சமாக சோம்பு, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் போட்டு வதக்கிக்கோங்க. கார்லிக் வந்து ஆப்ஷனல். ரெண்டு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு, கடைசியில் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி. நான் சில்லி பவுடர் போடல, ஏன்னா அம்மா அரைச்ச சாம்பார் பொடியில் ஆல்ரெடி வந்து காரம் எல்லாம் நிறையா இருக்குது. அதனால் லைட்டாக வதங்கினதும் ஒரு கப்பு நான் வந்து புளி தண்ணி வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு இது ப்ரெஷர் குக் வந்து மூணு விசில் அந்த மாதிரி விட்டுடலாம். ரெண்டு இல்லை மூணு. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் மத்து போட்டு நல்லா கடைஞ்சிட்டேன். தோசை இட்லிக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்.
பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிறியாமாவா?
பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஆதியா பார்த்தீங்கன்னா லைப்ரரி போகணும் சொல்லியிருந்தா. ஸோ அவளுக்கு வந்து புக்ஸ் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புறக்கு மேடம் வந்து எல்லா ட்ரெஸ்லாம் போட மாட்டாங்க, பேண்ட் ஷர்ட் தான் போடுவாங்க. ட்ரெஸ்ஸஸ் இத்தனை ட்ரெஸ்ஸஸ் வாங்கி வச்சு தூங்கிட்டு தான் இருக்குது. ஸோ நான் இப்போ கம்பல் பண்ணி இன்றைக்கி நீ வந்து கட்டாயம் ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுலேயும் வந்து அவள் நிறைய சாய்ஸஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தா. ஒன்று ஒரு ட்ரெஸ் எடுத்தால் இது எடுக்காத அதே எடுக்காதன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவளுக்கு பிடிச்ச கேரக்டர் ட்ரெஸ் எடுத்தேன். பட் அதுவுமே வந்து இது பர்த்டேக்கு போடுற பார்ட்டி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு அதை ஆல்ட்ரு பண்ண அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தாச்சு. அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து பப்ளிக்ஸ் வந்திருக்கோம். வீட்டில் எல்லா சாமான் காலி ஆகிடுச்சு. அதனால் எங்களோட ஃப்ரிட்ஜை வந்து ரீஸ்டாக் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஏன் என் கூட ஷாப்பிங் வரக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தாங்க. ஒன்று, டாய் நான் வாங்கி தருவேன். இன்னொன்று என்னென்னா டாய் டாய்ஸ் இல்லைன்னா நான் டோனட்ஸ் அந்த மாதிரி வாங்கி தருவேன். ஸோ அவளுக்கு டோனட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ பப்ளிக்ஸில் எப்போவுமே நாங்கள் வந்தோன்னா டோனட் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் ஆத்யா வந்து கிளம்புவா. மார்ட்லாம் போனால் பார்க்குற டாய்ஸ் எல்லாம் கேட்பா. ஆனால் நான் அவளுக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் கொடுப்பேன். ஒன்று ப்ளேடோ கொடுப்பேன், இல்லைன்னா ஸ்லைம் கொடுப்பேன். எனக்கு காரியம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாள். நம்மளை வந்து பொறுமையாக வந்து கடையில் ஷாப்பிங் பண்ணவே விட மாட்டாள். இதெல்லாம் நான் சரியாக பார்த்து எடுத்துகிட்டு போகலைன்னா வீட்டில் என்னை திட்டுறக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று வந்து அந்தி எங்கள் அப்பா, இன்னொன்று வந்து எங்கள் அம்மா. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். ஏன்னா பாலில் எடுத்துகிட்டு போனால் டேட் வந்து கரெக்டாக பார்த்து எடுத்தியா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. டொமேட்டோஸில் எடுத்துகிட்டு போனால் பழம் நல்லா இருக்கா இல்லையா பார்க்காம ல எதுக்கு எல்லாம் அள்ளி போட்டுட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு பிடிக்காததே பார்த்திங்கன்னா இந்த க்ரோசரி ஷாப்பிங் தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. லைப்ரரியில் நான் எனக்கும் கொஞ்சம் புக்ஸ் எடுக்கலான்னு வந்திருக்கேன். நான் வந்து தமிழ் நாவல்ஸ்லாம் நல்லா படிப்பேங்க. வீட்டுக்கு வந்ததும் லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த புக்கை ஒரு ஓரமாக தூக்கி போட்டாச்சு. I'm bored அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா அத்தியா. ஸோ அம்மா வந்து இந்த பீனட்லாம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அவளை தொளிச்சு போடு அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு வேனிட்டி எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு ஒரு குட்டி டூர் பார்த்துடலாம் வாங்க. ஸோ நான் மெயினாக ஏன் இந்த மாதிரி ஜுவல்லரி கேபினெட் வந்து வாலில் ஃபிட் பண்ணுற மாதிரி வாங்கினேன்னா, எனக்கு லாக் வேணும், எனக்கு லாக் பண்ணணும். இல்லைன்னா அத்தியா பார்த்திங்கன்னா என்னோடய லிப்ஸ்டிக்ஸ், என்னோடய பவுடர் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிடுறா. அது கூட பரவாயில்ல, என்னோடய இயரிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து செயின்லாம் எடுத்து நாட் போட்டு வச்சு ரொம்ப டேங்கிள் பண்ணி விட்டுடுறா. ரொம்ப கஷ்டமாகிடுது. அதனால தான் வந்து அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டட் மிரர் மாதிரி எனக்கு வேணும். கூடவே வந்து எனக்கு ஸ்டோரேஜும் வந்து இருக்கணும், நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்கணும், இடத்தையும் அடைக்கக்கூடாது, காம்பேக்டாகவும் இருக்கணும்னு சொல்லி வாங்கினேன் நான். ஸோ ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்குது. உள்ளேயும் வந்து குட்டியாக ஒரு மிரர் இருக்குங்க. அண்ட் லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா நான் இயரிங்ஸு, அப்புறம் என்னோடய செயின் எல்லாமே போட்டிருக்கேன். நெக் பீஸ்லாம் லெஃப்ட் சைடு வச்சுருக்கேன். ரைட் சைடில் வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். என்னோடய ஃபவுண்டேஷன் க்ரீம், காஜல், மஸ்காரா அது மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஆன்டிக் செட் வந்து இதுக்குள்ளே வந்து நான் வச்சுருக்கேன். குட்டி கிளாஸ் ட்ரே மாதிரி இப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இது மேலே நம்ம க்ரீம்ஸ், பவுடர் பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து மேக்கப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே எடுத்து வச்சிடலாம்.
அப்புறம் என்னோடய ஜும்காஸ்லாம் வந்து அழகாக எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆனால் இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சுங்க. அண்ட் என்னோடய ஸ்டட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி பவுச், ரெண்டு பவுச் இருந்தது, அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அண்ட் நெக் பீசஸ்லாம் வந்து இதில் ஹேங் பண்ணியிருக்கேன். அண்ட் கீழேயும் வந்து ஒரு குட்டியாக பவுச் இருக்குது. இது வந்து ஆர்டினரி செயின், அந் அதை வந்து நான் லாஸ்ட் இதில் ஹேங் பண்ணியிருக்கேன், இது கூடயும் மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. அண்ட் கீழே இருக்க பவுச்சஸில் வந்து பிரேஸ்லெட்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஆத்யா பாப்பா மெயினாக எடுத்து விளாட்ற ஐட்டம்ஸ்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம்ஸ், ஃபேஸ் க்ரீம்ஸ்லாம் எடுப்பா, நெயில் பாலிஷஸ்லாம் எடுத்து டெய்லியும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு அவளே இஷ்டத்துக்கு நெயில்ஸ்க்கெலாம் பாலிஷ் பண்ணுறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஸ்கின்லெல்லாம் பண்ணிப்பாள். காலுக்கு தான் நான் அலோவ் பண்ணுவேன். அவளை நெயில் பாலிஷ் வந்து கைக்கு போட விட மாட்டேன். அப்படி போட்டாலும் லெஃப்ட் ஹேண்ட் மட்டும்தான் நான் போட்டு விடுவேன். ஸோ இது மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் இதை வந்து லாக் பண்ணுற மாதிரியே வாங்கிட்டேன். அண்ட் கீழே வந்து என்னோடய ஐக்கியா டேபிள் வச்சுட்டேன். ஏன்னா நான் மேலே மாஸ்டர் பெட்ரூமை விட இந்த ரூம் தான் நான் வந்து இந்த ரூமுக்கு கூடி வந்துட்டேன். ஏன்னா ஒரு ஒரு டைமும் மேலே ஏறிட்டு ஏறிட்டு வரக்கு இங்கேயே ஃபுல்லாக எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன் இந்த ரூமில். ஸோ எல்லாம் என்னோடய ரப்பர் பேண்ட்ஸ், கிளிப்ஸ் இதெல்லாம் தனித்தனியாக என்னோடய பழைய ஜுவல்லரி ஆர்கனைசரில் போட்டு வச்சுட்டேன். இந்த பிளா பேண்ட்ஸ், கிளிப்ஸ் இது மாதிரி எடுத்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அது மாதிரி திங்ஸ்லாம் எடுத்தால் தான் எங்கேயாவது ஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா க்ளீன் பண்ணுறக்கோ ஏதோ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மெயினாக அதை லாக் பண்ணியாச்சு. அண்ட் கீழே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா என்னோடது அதையாவது பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் அவளோட ஹெட் பேண்ட்ஸ் வந்து தனியாக மேலே இருக்க ட்ரேயில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் கீழே இருக்க ட்ரேயில் அவளோட பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அவளோடது என்னோடது ரெண்டுமே இருக்கும். சம்திங் காம்பேக்டாக வேணும்னு நினச்சேன். ஸோ இதுவே இருக்குது, இடத்தையும் அடைக்காமல். இதுலேயும் சாதம் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து புட்டு கடலைக்கறி இதுதான் வந்து லஞ்சுக்கு. Never have I ever T V show மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கான்னு சர்ச் பண்ணிட்டுருக்கும்போது மிஸ் மார்வல் அப்படின்னு சொல்லி நான் ஒன்று கண்டுபிடிச்சேன். சரி இது பார்க்கலான்னா கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் டிவி ஷோஸ்லாம் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு பார்க்க முடியாது. சடனாக வந்து இன்அப்ராப்ரியேட் சீன்ஸ் வந்துடும். அது வந்து கார்ட்டூனாக இருந்தாலும் சரி, இல்லை எதுனாலும் சரி, மூவினாலும் சரி, டிவி ஷோனாலும் சரி, பட் நிறைய நம்ம வந்து அவாய்டே பண்ண முடியாது.
சீன்ஸ் மட்டும் இல்லை, பேசுகிற லாங்குவேஜ்லேயும் சில அந்த டோன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப வியர்டாக இருக்கும். இந்த பிரச்சனையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாக கேடிவி, விஜய் டிவி இந்த மாதிரி தமிழ் சேனல்ஸ் போட்டு விட்டுறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா பழைய மூவிஸ் தான். இப்போ வரதில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மர்டர் பண்ணுறது அது மாதிரி தான் இருக்கும் நிறையா. அதனால ஃபுல்லாக நான் பழைய மூவிஸ் தான், அதுவும் feel good feel good மூவிஸாக போடுறது, இல்லைன்னா இந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்த் மூவிஸாக போட்டு விட்டுறது. விஜயகாந்த் அவங்க மூவிஸ் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி பேரரசு மூவி இருந்தது, ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் ஈவினிங் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஃப்ரீ டைம் இருந்ததுனால நாங்கள் வந்து ஆத்யாவை சக்கி சீஸ் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ பயங்கரமாக வந்து எல்லா கேம்லேயும் விளாண்டுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.